இந்த கான்ஸ்டபிள் கவிதாவை வர சொல்லி ஒரு உதவி கேட்கணும். எம்பிட்டு நாள் ஆச்சு அவளை பார்த்து. என்னுடைய ஃப்ரெண்ட் அவ.
எதுக்கு டியூட்டி டைம்ல என்ன அவசரமா வர சொன்ன?
ஏட்டி எனக்கு ஒரு உதவி பண்ணுவியாட்டி?
நான் எதுக்கு உனக்கு உதவி பண்ணணும்?
ஏட்டி என்கிட்ட 35 லட்சத்தை ஒருத்தி ஏமாத்திட்டு ஓடிட்டாட்டி. அவ இந்த ஊர்ல தான் இருக்கா. அவளை பிடிச்சு அந்த பணத்தை புடுங்கிடல. எனக்கு எப்படியாட்டும் உதவி பண்ணி கூட.
போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ண, ஏன்ட்ட ஏன் சொல்லிட்டு இருக்க?
அது என் புருஷனை அடிச்சு போடுங்கன்னா பணம் கம்ப்ளைண்ட் பண்ணா அது வந்து செல்லுபடி ஆகாது. என் பின்னாடி தான் திரும்பும். எனக்கு எப்படியாவது உதவி பண்ணி கூட. நான் உனக்கு ஒரு 5000 ரூபாய் தாரேன்.
ஓஹோ, நான் உனக்கு இல்லீகலா 35 லட்சத்தை எடுத்து கொடுக்கணுமா? நீ எனக்கு 5000 தருவியோ? சீப்ப.
ஏட்டி நீ போலீஸ் தானட்டி, இதே ட்ரெஸ்ஸோடி வந்து அவளை 4 தட்டு தட்டுனீன்னா பயந்து சொல்லிடுவா. நான் உனக்கு எவ்வளோ வேணும் கேளு, நான் தாரேன்.
பாதி பாதி வேணும். எனக்கு 17, உனக்கு 18.
ஈ கடவுளே, இவளுக்கு எவ்வளவு பேராசை. என்ன கான்ஸ்டபிள் கவிதா பாதி பாதி எப்படிமா கொடுக்க முடியும்? ஒரு 1 லட்சம் வாங்கிடுமா?
மொத்தமா நக்கிட்டு போறதுக்கு நீ எனக்கு பாதி பாதி தர மாட்டியா? சரி ஓகே, நான் போறேன்.
எப்பவும் எல்லாரையும் ஏமாத்துற மாதிரி இந்த சனியனையும் ஏமாத்திடுவோம். ஏட்டி தாரேன் வா.
15 லட்சம் கிடைச்சா லைஃப்ல நல்லா செட்டில் ஆயிரலாமே. அவ எங்க இருக்கான்னு சொல்லு, அவளை அடி வெளுத்துக்கு ஆசை பிடுங்கி தரேன்.
தெரியல, இந்த ஊர்ல தான் ஏதோ ரூம் எடுத்து தங்கியிருக்கான்னு நினைக்கேன். வா தேடுவோம்.
ஆ வா போவோம்.
இது என்ன அசிங்கமான போட்டோ, இந்த வீட்டுக்காரி போட்டோ. இப்போ நான் இதை மாத்துறேன். நம்ம போட்டோ மாட்டினது எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்ல மழை அடுக்கி அடித்த வெயிலுக்கு மழை அடித்தா தான் சூப்பராக இருக்கும். ஃபேனை மூஞ்சில் வச்சுட்டு நல்லா உறங்கணும். சும்மாவே இருக்க போர் அடிக்கி. சாப்பாடு, தூக்கம், ஜூஸ் குடிக்கிறது இப்படியே போகுது. இறங்கி வேலை பார்க்க மாட்டேங்கியே களவணிக்களா. அடை மழை வரும் அதில் நனைவோமே, குளிர் காய்ச்சலோடு சிநேகம், ஒரு பார்வைக்குள் நான் மட்டும்தான். சரி கழுதை, அந்த பஞ்சாயத்து தலைவனை போய் பார்த்துட்டு வருவோம்.
திருட்டு நாய எங்கதான் இருக்கியா?
ஏய், யார் உன்னை உள்ள விட்டது?
போலீஸ் மேடம், நான் சொன்ன திருட்டு இவதான். இவளை பிடிச்சு முட்டிக்கு முட்டி தட்டி என் காசை வாங்கிட்டாங்க.
ஏய், உன் பேர் என்ன?
ஏய், யாரு நீ? 100 ரூபாய்க்கு வாடகைக்கு ட்ரெஸ் எடுத்து போட்டு வந்து என்ன மிரட்டிக்கிட்டு இருக்கியோ? மூஞ்சி முறையெல்லாம் பிச்சிருவேன்.
யாரை பார்த்து வாடகைக்கு ட்ரெஸ் எடுத்து போட்டிருக்கேன்னு சொன்னேன்? நான் கான்ஸ்டபிள் கவிதா.
நான் களவாணிக்கலா? ஐயா, அவ சொன்னு நானும் ரைமிங்கில் அடிச்சு விட்டுன்னு. அட கடவுளே, இங்கே இரு, நான் ஜான்சி ராணி, அடி பிச்சிருவேன்.
உன் வீட்டை சோதனை போடணும். நீ 35 லட்சம் ரூபாயை திருடிட்டு வந்திருக்க.
சோதனை போடணுமா? வாரண்ட் இருக்கா? ஆ, என்ன இருக்கு? பேப்பரை காட்டு.
படிச்சு திருடியா இருப்பாளோ? எல்லாம் கேட்கா. சின்ன சின்ன கேஸுக்கெல்லாம் வாரண்ட் கிடையாது. நவுண்டு போ.
ஏன் நீ போலீஸ்னாலே எனக்கு தெரியலை. என் வீட்டை செக் பண்ண நான் உன்னை விடணுமா? ஓடிரு, அடிச்சு பிச்சிருவேன்.
போலீஸின் மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்க நீ.
ஏ பிராடுக்காரி, மேலே கை வைக்க இரு, உன்னை என்ன செய்தேன் பாரு. இரு வாரம், உனக்கு இன்னைக்கு இருக்குடி.
பயந்து போய் எல்லா பணத்தையும் எடுக்க போயிருக்கா, இப்ப வந்துருவா.
ஆ சரி டி சரி.
அம்புட்டு வரை இன்னைக்கு சுட்டு வீச போறேன்.
இவ என்ன துப்பாக்கி வச்சிருக்கா?
எனக்கு தெரியலேட்டி.
பழி வாங்குறதுக்காக இந்த மாதிரி கொலகாரிட்ட கொண்டு விட போறியோ? நானும் கல்யாணம் கூட முடியல எனக்கு. நவுண்டு போ.
புறமுதுகை காட்டி ஓடும் கோழைகளை நில்லுங்க. டுஷ் டுஷ் டுஷ்.
இவ பெரிய ஆளா இருப்ப போலயே. 35 லட்சம் அவ்வளவுதான்.
இந்த பக்கம் வந்துடாதீங்கட்டி, சுட்டு கொண்டு போடுவேன் கொண்டா. ஆமா பரவாயில்ல, ஒரு சின்ன பையட்டா ஆட்டையை போட்டு துப்பாக்கி நல்லா சுடுது. இது பொம்மை துப்பாக்கி, எப்படியும் 3-4 ஆயிரம் இருக்கும். ஒரிஜினலுக்கும் டூப்ளிகேட்டுக்கும் வித்தியாசம் தெரியாமல் ஓடுறதா இவெல்லாம் போலீஸா ஃப்ராடுக்காரியோ. சரி கழுதையை நம்ம போய் ஓய்வெடுப்போம்.
எத்தனை நான் மார்க்கெட் வரைக்கும் போக போறேன். என்னென்ன காய்கறி வேணும்னு சொல்லி விடுங்க.
என்னடி தர்ஷினி, முழு நேரம் சமையல்காரியாவே ஆயிட்ட?
வீட்டுக்கு வாங்குறது ஒன்றும் தப்பில்ல. நீங்க தான் இப்ப என் கூட கார் ஓட்டிட்டு வர போறீங்க.
எனக்கு நிறைய வேலை கிடக்கு, நீ ஆட்டோ பிடிச்சு போ.
வடிவத்தை இவர் ஒரு உதவி செய்ய மாட்டேக்காரு, என்னன்னு கேளுங்க.
பாவம்பா, கூட்டு போ.
ஏம்மா, மதுவை காலேஜ்ல இருந்து கூப்பிட போகணுமா?
ஆமா, பெரிய இவ, அவ வருவா பஸ்ல, இவளை கூட்டு போ.
நீ எதையாவது சொல்லி பிரிச்சு விட்டுறாத எங்க ரெண்டு பேரையும். பா, நான் போக மாட்டேன்.
ஏங்க உங்களுக்கு கார் ஓட்ட தெரியுங்களா? ஒரு கையில கம்ப ஒண்டிட்டு கார் ஓட்டிருவீரா?
சை, நான்லாம் போக மாட்டேன்ப்பா. இவ கூட யார் போவா?
இவர் பெரிய ஆணழகன், இவ கூட போக மாட்டாராம். மூஞ்சிய பாரு, கேளட்டு பையன்.
ஏம்மா, அடிக்கிற வெயிலுக்கு எங்கேயாட்டும் குத்தாலம் கித்தாலம் போயிட்டு வருமாம்மா?
குத்தாலத்துல ஒரு சொட்டு தண்ணி இல்லையா, சரியான வெயில் மண்டைய விளக்கு.
எங்கேயாவது தண்ணி இருக்கிற இடத்துக்கு போவோமாம்மா, ஒரு 2 நாளைக்கு எரிச்சலா இருக்கு.
ஒரு வேனப்படி எல்லாரும் போவோம். நம்ம வீட்டில் உள்ளவங்க, அப்புறம் இந்த கீதா, nettavalli எல்லாரையும் கூப்பிட்டு போயிட்டு வருவோமா?
அவங்கெல்லாம் எதுக்கு, நம்ம குடும்பமா போவோம்.
ஏன் அப்படி பேசுற? எல்லாரும் போனாதான் ஜாலியா இருக்கும்.
என்ன வடிவுப்பட்டி என்ன செய்தியோ?
என்னட்டி எல்லாரும் வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
பிஸி இல்லாமல் நாங்கள் வருவோமா? வெயில் ரொம்ப அடிக்கல, ஏதாட்டும் டூர் போடுவோமான்னு கேட்க வந்தோம்.
அட நாங்களும் அதான் பேசிட்டு இருந்தோம், அடிக்கிற வேலைக்கு எங்கேயாவது தண்ணி இருக்கிற இடத்துல போயிட்டு நல்லா குதிக்கலான்னு. குத்தாலத்துல தண்ணியே இல்லையா, வேற எங்கேயாட்டுங்க சுத்தி பக்கத்துல இருக்கிற எங்கேயாட்டு போமா? ஆமாட்டி, ஒரு நாளை பிக்ஸ் பண்ணுங்க, போவோம்.
என்ன ஆரியா, மது போயிட்டாளா காலேஜுக்கு?
ஆ போயிட்டாக்கா. ஏக்கா நீங்களும் கண்டிப்பா வந்துருங்கனாக்கா டூருக்கு.
ஏ அப்பா என்ன நடிப்பு நடிக்கும் இட்டி, இப்பதான் உங்க எல்லாத்தையும் கூட்டு போகணும்னு சொன்னதுக்கு அவங்களாம் வேண்டாம் நாட்டி இப்போ அப்படி நடிக்கும்.
லூஸ், எதுக்கு மாட்டி விட்டுட்டு இருக்க?
எல்லாம் ஆரியா, எங்கள் வீட்டு பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு என்னையே வர வேண்டாம்னு சொல்லுதியோ? ரெண்டு கண்ணையும் நோண்டிடுவேன்.
இல்லக்கா, நாங்க சும்மா விளையாட்டா பேசிட்டு இருந்தோம்.
இட்டி உட்காருங்க.
ஒரு 20 பேர் போற மாதிரி ஒரு வண்டி பிடிக்கணும் பாட்டி.
ஆமா ஆமா, நல்ல லீவு நாளா பார்த்து டூர் போடுங்க, அப்பதான் எல்லாரும் வருவாவ.
சுந்தரி இருந்தால் அவளையும் கூட்டிட்டு வாங்க.
தாத்தாவுக்கு எப்பவுமே சுந்தரி நினப்பு தான். சுந்தரி தூக்கி போட்ட நாள் மிதிக்க போறா. வயசுக்கு மீறி பேசாதீரு, மண்டையை ஓட்டச்சிருவேன்.
நம்ம சுந்தரி நம்மகிட்ட வேலை பார்க்குற பிள்ளைலாம், அதான் சொன்னேன்.
நம்மகிட்ட வேலையை விட்டு பல மாசம் ஆச்சு, சரியா? யாரெல்லாம் வரா வண்டியில கணக்கெடுத்து அதுக்கப்புறமா அதுக்கேற்ற மாதிரி வண்டி பிடிக்கணும். சரி, நானும் நெட்ட வழியாக அந்த கணக்கெடுக்கிற வேலையை பார்த்துக்கிட்டதும். மொத்தமாக கணக்கெடுத்து சொல்லு, எண்பட்டு ரூபான்னு சொல்லு.
ஆ சரி மம்மி.
இந்த வடிவு கிளவி வீட்டுக்கு போகணும். அங்கே ஒரு மொட்டை மண்டையா இருக்காம்ல, அவனுக்கு இன்னைக்கு காதல் வாழ வீச போகிறேன். ஏன் அழகுல மயங்கி என்னைய எல்லாரும் லவ் பண்ணி காசெல்லாம் என் காலடியில் கொட்டணும். நான் எல்லாத்தையும் மூட்டை கட்டிட்டு ஓடணும். நமக்கு இந்த காதல் கத்திரிக்காய் கொத்தமல்லி அவரைக்காலாம் பிடிக்காது. ஒன்லி மணி, ஏமாத்து வேலை, களவாணித்தனம். ஒருக்க அந்த சான்ஸ் ராணிக்கிட்ட பணம் வந்துட்டு யாருக்கும் கொடுக்க மாட்டா. வணக்கம் வணக்கம். ஏன்னா எல்லாரும் எப்படி இருக்கிய?
இது யாரு? ஊருக்கு புதுசா வந்து தொப்பி போட்டவளா? பணக்காரி பணக்காரின்னு தன்னால பீத்திட்டல அவதானே நீ?
ஆமாம் ஆண்டி, நான் பெரிய பணக்காரி. பணக்கார அலுவல்கிட்ட தான் பேசுவேன். ஆமாம், மொட்டை தான் எங்கே ரெடி ஆயிட்டாரு?
என்ன இது ஆரியாத்தாவும் அத்தான்னு கூப்பிட்டுட்டு இருக்கா?
என்ன அதுக்குள்ள என் புருஷன் இவகிட்ட வளைஞ்சிட்டாரா? மொட்டை தாங்கா எங்கேயும் போகலாமா, வீட்டில தான் இருக்காவோ.
ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸில் மொட்டை தான் என்ன அழகா இருக்காரு.
கிழவா இவகிட்ட எப்ப பிராக்கெட் போட்டிரு சொல்லும்.
நான் எதுவும் பண்ணல. என்னைய இந்த தொப்பிக்காரிக்கு பிடிச்சிருக்கு போலயே. ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸில் நான் அழகா இருக்கேன்னு சொல்லுதா.
மொட்டை தான் பார்க்கறதுக்கு ஆள் சூப்பராக இருக்கீங்க.
ஐயையோ, எனக்கு வெக்கத்தில் வயித்த கலக்குத. எனக்கு ரொம்ப வெக்கப்பட்டா வயித்த கலக்கிறோம். நான் போறேன் கக்கூசுக்கு. யாரை மொட்டைத்தான் மொட்டைத்தாங்காங்க? அந்த தாத்தாவையா?
சி, அந்த கிழவனை யார் சொன்னா? நான் தான் இருக்கிறலாம் மொட்டை தான். கையில் அந்த பிஆர் எழுதி வச்சிருக்காரு, அவரை சொன்னேன்.
ஏக்கா, ஆரியாவுக்கு கல்யாணம் ஆனது தெரியாம மொட்டைத்தான் மொட்டைத்தான்னு கொஞ்சிக்கிட்டு இருக்கா. இவளை நைஸா மதுக்கிட்ட மாட்டி விட்டனா கிழிச்சு நட்டிருவா.
மது எதுக்கு உங்க அத்தை பாட்டி போதுமே. இவ மட்டும் மக வாழ்க்கைக்கு இடஞ்செல்லாம் வாரன்னு தெரிஞ்சா இவளை புளிய தொண்டி இறக்கிறோம்.
<laughs> ஏற்கனவே ஒரு மாதிரி போரிங்காக போயிட்டு இருக்கிற வாழ்க்கையில இவளை வச்சு நம்ம நல்லா விளாடுவோம்க்கா. இவ சரியான கிறுக்கு மாதிரி பேசிட்டடக்கா.
இவளை அப்புறம் தனியா கூட்ட போய் நிறைய பேசுவோம். மொட்டைத்தானும் இல்ல குட்டத்தானும் இல்லம்மா, போ. இங்க ஒண்ணும் இல்ல, இங்க எதுக்கு வந்து நிக்க?
ஏன் ஆண்டி என்ன மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுதீங்க? இப்படி பேசி மனசை நோகடிக்காதீங்க.
எம்மா நீ யாரு என்னன்னே தெரியாது, சும்மா சும்மா வந்து வந்து நின்று பேசிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்க. உன் மோரைய பத்தல எரிச்சலா இருக்கு, போ.
ஏமா அப்படி பேசி விடுத? பாவம்மா.
ஏன் மொட்டையும் நமக்கு இறக்கப்படுதான். காதல் வலையில விழுந்து சாவ போறான்.
உனக்கு அவளை அத்தான்னு கூப்பிட்டோன்னே குழு குழுன்னு இருக்கும். உன் பொண்டாட்டி வந்து உன் மூக்க அறுத்து விட்டுருவா.
பாவம்மா, ஐயோ பாவம். எதுக்கு அத்தான் கூப்பிடுதுன்னே தெரியல. ஐயோ பாவம்.
உன் மோர கட்ட பாதலே பிராடு மாதிரி இருக்கு அவளை.
என்னைய மனசை நோவடிக்கல. சரி நான் போறேன், உங்களுக்கே தோணும் போது கூப்பிடுங்க வாரேன்.
வாரியா பின்னாடி போய் நைஸா நம்ம பிட்ட போடவும்.
ஆ சரிக்கா சரிக்கா.
ஏட்டி என்ன கிளம்பியாச்சு?
நீங்க வடிவு மம்மி கிட்ட அந்த பிக்னிக் போறதை பத்தி பேசிட்டு இருங்க. எங்களுக்கு அவசரமா ஒன் பாத்ரூம் இருந்து போயிட்டாரோ.
அது எப்படி ரெண்டு பேருக்கும் ஒன்னா வரும்?
எங்களுக்கு அப்படித்தான் வரும், போயிட்டாரோ.
திடீர்னு விட்டு ஓடுற அளவு. சரி வடி பாட்டி, அப்ப உங்க வீட்டுல எத்தனை பேருன்னு சொன்னீங்கன்னா நாங்க நாளைக்கு அதை எழுத்து நோட்ல போட்டு எழுதிட்டு வந்துருக்கோம்.
எல்லாருமே எங்கள் வீட்டில் எல்லாருமே வருவோம்.
ஐயோ, கக்கூசு போயிட்டு வர்றதுக்குள்ள அந்த அழகான மயில் ஓடிருச்சே.
சரி வடி பாட்டி, நானும் கிளம்புதேன்.
ஆ சரிம்மா.
பொண்ணா தானே வந்தாளுவோ, திடீர்னு விட்டு ஓடுதாளுவ, ஒரு காசுக்கு ஆக மாட்டாளுவ. ஆரியாத்தா, எவ்வளவு நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தீர்களா? என் கூட வாங்க, மார்க்கெட்டுக்கு போயிட்டாரும்.
சரி பாவம், நீங்க ரொம்ப நேரமா நின்றுகிட்டே இருக்க. சரி வா போவோம்.
இந்த ஊர் ஒரு பிச்சைக்கார ஊர், ஒத்த பைசா வாங்க முடியலை. சை.
ஏ கிறிஸ்மஸ் பாட்டி, ஏ கிறிஸ்மஸ் பாட்டி.
ஏன் கரு இந்த பாட்டிக்கிட்டுங்கிற வேலை வச்சுக்கிடாது. எதுக்கு எனக்கு கிறிஸ்மஸ் பாட்டிங்க?
நீ அப்படிதான் ட்ரெஸ் போட்டிருக்க. கிறிஸ்மஸ் தாத்தா ஆம்பளை எல்லாம் கிறிஸ்மஸ் தாத்தா, பொம்பளை எல்லாம் கிறிஸ்மஸ் பாட்டி.
உன்னைய பார்க்க கூட தான் பஞ்சு மிட்டாய் வைக்கிற மாதிரி இருக்கு. நான் என்ன அப்படியா சொன்னேன்?
அதெல்லாம் இருக்கட்டும் கிறிஸ்மஸ் பாட்டி, உங்களுக்கு ஆர்யாவை ரொம்ப பிடிச்சிருக்கோ?
ஏன் நடிகர் ஆர்யாவை எனக்கு நல்லா பிடிக்குமே.
அதில் கிறிஸ்மஸ் பாட்டி ஆரியா அந்த மொட்டை மண்டை மொட்டை மண்டை அத்தான்னீங்களே, அந்த ஆரியாவை சொன்னேன்.
ஏன் எனக்கு அவன் மேலே ஒரு காதல் உண்டு பார்த்துக்கிடுங்க. எனக்கு அவனை நல்லா பிடிச்சிருக்கு.
ஓ அப்படியா? அந்த காதலுக்கு நாங்கள் உதவி பண்ணதும். அவனுக்கு ஒரு தங்கச்சி ஒன்று இருக்கு, அது பேரு மது. அது அவன் என்ன சொன்னாலும் செய்யும். அதை போய் பார்த்து பேசுதீங்களா?
ஏன் மொட்டை எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா? ஏன் நாளைக்கே அவட்ட போய் பேசிருந்தேன்.
எப்படி சொல்லணும்னா, ஏம்மா மது, ஆரியாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அம்மா நான் உயிரையே வச்சிருக்கேன், லவ் பண்ணதேன், இதை எப்படி சேர்த்து வைக்கணும்னு சொல்லணும், சரியா?
அதுக்கு என்ன சொல்லிட்டா போச்சு.
அப்போ நாளைக்கு மறக்காம இதே இடத்துக்கு வரணும், நான் கூப்பிட்டு போவேன், சரியா?
ஆ சரிடி. இடி வழியை வந்து உதவி பண்ணீங்களே, எதுவும் காசு எதிர்பார்க்கீங்களோ? 10 பைசா தரமாட்டேன் பார்த்துக்கிடுங்க.
ஐயா எங்களுக்கெல்லாம் நீ ஒன்றும் தர வேண்டாம், உனக்கு கிடைக்கிறத நீயே வச்சுக்கோ.
ஆமாம் ஆமாம், வேற பைசா கிசான்னு வந்துடாதே பார்த்துக்கிடுங்க. இவ்வளவு வழி வந்து உதவி செய்தாலுவோ அம்பிட்டு நல்லவளவளா.
ஏக்கா, இந்த ஜான்சன் அன்னைக்கு நாளைக்கு அடி கன்ஃபார்ம்.
ஆமாம் ஆமாம், நல்லா வாங்கட்டும் வாங்கட்டும்.